Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். சொப்பனங்களும் அதன் அர்த்தங்களும் எதற்காக கொடுக்கப்படுகிறது, யாருக்காக கொடுக்கப்படுகிறது? நேற்றைய தினத்துல பார்த்தோம், நேபுகாத்நேச்சாருக்கு கடைசி காலத்தை குறித்ததான ஒரு ராஜா எழும்புவான், உன்னை போல ஒரு ராஜா எழும்புவான், கடைசி காலத்துல இதெல்லாம் சம்பவிக்கும் என்று சொன்னதை நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது அவனுக்கு கொடுத்த அந்த சொப்பனம் கடைசி பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு நிறைவேற போகிறதான ஒரு காரியத்தை தான் சொப்பனமாக கண்டான். இன்றைக்கு 2 பேரை நம்ம பார்க்க போகிறோம். அதுல எப்படின்னா, நம்மை குறித்து எதிர்காலத்தை குறித்து பேசினாரு. இன்றைக்கு நம்மிடத்துல கர்த்தர் பேச விரும்புகிற சொப்பனம் என்ன, காரியம் என்ன என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்துல 12, 13 வசனங்களை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. அதுல பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்பாக சில சம்பவங்களை நம்ம பார்ப்போம். யோசேப்பு இருக்கிற சிறையில பார்வோனுடைய பிரதானிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒருவன் பான பாத்திரக்காரன், இன்னொருவன் பிரதானி. இவங்க 2 பேர் அந்த இடத்துல சிறையில இருக்கிறாங்க. அவங்க 2 பேருமே வேறு வேறு விதமாக சொப்பனம் பார்க்குறாங்க. அந்த சொப்பனத்துக்கு 2 பேருக்குமே வேறு வேறு அர்த்தம். அதை கண்டு அதிகாலையில எழுந்து அவங்க வந்து அந்த நாள் மிகவும் சோகமா வருத்தமா இருக்கிறாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியலையே, பார்வோனுக்கு மட்டும்தான் வருதுன்னு பார்த்தா நமக்கும் வருது இல்லையா என்று குழம்பி போய் அவங்க சிறையில உட்கார்ந்துருக்கும் பொழுது யோசேப்பு அந்த இடத்துக்கு வருகிறான். ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு, உங்க நேத்து இருந்தது போல இயல்பா நீங்க இல்லையே, ஏதோ வித்தியாசமா இருக்கிறீங்களே என்று கேட்கும் பொழுது அப்பொழுது அந்த 2 பேரும் சொல்லுகிறாங்க, எனக்கு சொப்பனம் வந்தது, எனக்கு இந்த மாதிரி சொப்பனம் வந்தது, எனக்கு இந்த மாதிரி சொப்பனம் வந்ததுன்னு 2 பேருமே சொல்றாங்க. அந்த 2 பேருமே சொல்லுகிற சொப்பனத்துக்கான அர்த்தத்தை தான் வந்து யோசேப்பு சொல்லுகிறான். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு யோசேப்பு, அந்த 3 கொடிகளும் 3 நாளாம். இது வந்து அந்த பானை பாத்திரக்காரனுக்கு சொல்லப்படுகிற காரியம். 3 கொடிகள் பார்த்தார் இல்லையா, 3 நாள். இந்த 2 பேருக்குமே எப்பொழுது நடக்க போகுதுன்னா 3 நாளைக்குள்ளேயே இந்த காரியம், இந்த சொப்பனம் நிறைவேற போகிறது. அது எப்படின்னா, இந்த பானை பாத்திரக்காரனுக்கு வந்து என்ன நடக்குமா, 3 நாளைக்குள்ளேயே இந்த பானை பாத்திரம் தலையை உயர்த்தி மறுபடியும் அவருடைய பணியை அவருக்கு கொடுத்து அவர் முந்தி என்ன வேலை செய்து கொண்டு வந்தாரோ அதே வேலை பழையபடி இயல்பா அவர் செய்து கொண்டு வருவார். என்ன தவறு செய்தார் என்று சிறையில் பிடித்து போடப்பட்டாரோ அது இல்லாமல் அவருக்கு என்ன நடக்குமா, மறுபடியும் அவர் நிலையில தவறு இல்லை, இவன் சரி, இது செய்தது சரி என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவனுடைய நிலையில நிறுத்துவாங்க. அது அவனுடைய பிரதானியினுடைய பான பாத்திரக்காரனுடைய சொப்பனத்துக்கான அர்த்தம். இந்த பிரதானிக்கு என்ன பண்ணப்படுகிறதா, 3 நாளைக்கு பின்பு இவனை குற்றவாளி என்று தீர்த்து இவனை என்ன செய்ய போறாங்க, தூக்குல போட போறாங்க. இதுதான் இவனுக்கான அர்த்தம். இது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இதே 40ஆம் அதிகாரத்துல 18, 19 நான் வாசிக்கிறேன். அதற்கு யோசேப்பு, அந்த 3 கூடைகளும் 3 நாளாம், இன்னும் 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார். இப்படி 2 பேருக்கும் அந்த சொப்பனம் 3 நாளைக்குள்ளே நிறைவேறுகிறது. நம்ம பார்த்தோம், கடைசி காலத்துல சம்பவிக்க போகிறது நேபுகாத்நேச்சார் கண்டான், அவனுக்கு அப்படி வந்து நடந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த 2 பேரும் சிறைசாலையிலே இப்படி சொப்பனம் பார்க்கிறார்கள். யோசேப்புக்கு அதை அர்த்தம் சொல்லி இந்த 3 நாளைக்குள்ளவே ஒருத்தனை உயர்த்தி அவன் நிலையில நிறுத்துகிறார், ஒருத்தனை தூக்கில போட்டு தண்டனை கொடுக்கிறார். இப்படி 2 பேருக்கும் அந்த சொப்பனம் 3 நாளைக்குள்ள நிறைவேறுகிறது. இன்னொரு சொப்பனம் எப்பொழுது நிறைவேறுகிறது என்று பார்க்கும் பொழுது தானியேல் 4ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. நேபுகாத்நேச்சார் 2வது தடவை ஒரு சொப்பனத்தை பார்க்கிறாரு. அந்த சொப்பனத்தை பார்த்துட்டு இதற்கும் அர்த்தம் தெரியாம கதி கலங்கி போய் என்ன செய்யறது என்று தெரியாம திகைத்து போய் நிற்கிற வேலையில மறுபடியும் எல்லாருக்கும் சொல்றாரு, கேட்கிறாரு. மறுபடியும் தானியேல் வரவழைக்கப்படுகிறான். வரவழைக்கப்படும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை சொல்லுகிறான். அந்த அர்த்தத்தை சொன்ன உடனே ஒரு 12 மாதங்கள் போகிறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. இதே தானியேல் 4ஆம் அதிகாரத்துல 30வது வசனம் வாசிக்கிறேன். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இதை நீங்க பாருங்க, அவனுக்குள்ள ஒரு மேட்டிமை வருது. இது நான் கட்டினது இல்லை, எனக்கென்று கட்டினது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு மேட்டிமையான ஒரு சிந்தை வந்த உடனே அவனிடத்துல அந்த சொப்பனம் நிறைவேறுது. எப்படி நிறைவேறுதுன்னா, அவன் சொன்ன வார்த்தத்துல இந்த 33வது வசனம் பாருங்க. அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சாரிடத்தில் நிறைவேறிற்று. எந்நேரமே? அந்நேரமே. 12, அந்த சொப்பனம் பார்க்கறதுக்கு 12 மாதத்துக்கு முன்பதாக சொப்பனம் பார்க்கிறான். 12 மாதம், அதாவது ஒரு வருஷத்துக்கு பின்பு அந்த கொலு மண்டபத்துல உலாவி கொண்டு இருக்கும்போது அவன் இருதயத்துல என்ன நினைக்கிறானா, இது எனக்கென்று நான் கட்டினது இல்லையா, அந்த சொப்பனத்தை அவன் மறந்து போயிட்டான். நான் கட்டினது என்று தன்னை குறித்த ஒரு பெருமையாக ஒரு புகழ்ச்சியாக அவன் இருதயத்துல நினைத்த அந்த நிமிஷமே அந்த நேரமே என்ன ஆயிடுச்சான், அந்த சொப்பனம் அவனிடத்துல நிறைவேறிற்று என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக சொப்பனங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படலாம். நீங்கள் திகைத்து போய் இருக்கலாம். ஒன்றும் வேண்டாம் தேவ பிள்ளைகளே. தானியேல் சொல்லுகிறான், சொப்பனத்தை வெளிப்படுத்துகிற காரியம் தேவனுக்குரியது. யோசேப்பு சொல்லுகிறான், சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுகிற காரியம் தேவனுக்குரியது. ஆகையினால சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுகிறவர் தேவன் மட்டும்தான். நீங்க அங்கேயோ இங்கேயோ தீர்க்கதரிசிகளையோ ஊழியர்களையோ நாடி போகாமல் உபவாசித்து தேவ சமூகத்துல உட்காருங்கள். உங்களோடு கர்த்தர் என்ன பேச விரும்புகிறாரோ நிச்சயம் அதை உங்களிடத்துல பேசுவார், உங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்வார். எனவே பிள்ளைகளே, சொப்பனத்தை கண்டு கலங்கி போயிருக்கிறீங்களா? தேவ சமூகத்துல உட்காருங்கள், அர்த்தத்தை வெளிப்படுத்துவார். ஜெபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேர் சொப்பனத்தை கண்டு இது எனக்குரியதா, என்னுடைய உறவினருக்குரியதா, தேசத்துக்குரியதா, எதை குறித்து என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறாங்க ராஜா. அப்படிப்பட்ட பிள்ளைங்கள் இயேசுவின் நாமத்தினால உங்க சமூகத்துல உட்கார்ந்து அர்த்தங்களை புரிந்து கொள்ள அவங்க மனக்கண்களை திறந்தருள வேணும்படியாக செபிக்கிறேன். அந்த சொப்பனம் அவங்க கலங்காதபடிக்கு அதை நன்மைக்கா தீமைக்கா எச்சரிக்கையா என்பதை குறித்து அவங்களை வெளிப்படுத்தி காண்பியும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.